ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு வந்து டிப்ஸே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியும். யாருமே தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு அம்மாவா சகோதரியாக நான் இருக்கேன். உங்கள் வீட்டில் யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். எந்த தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இந்த டிப்ஸும் இல்லை, உங்களுக்கு அதுக்கு மேலே பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குன்னா என்னை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். ஓகேங்களா?
நிறைய பேருக்கு வந்து குடும்பத்துல வந்து ஒற்றுமை இல்லை. கணவர் பிரிஞ்சு போயிடுறாரு, இல்லைன்னா பசங்க பேச மாட்டேங்கிறது, இல்லைன்னா அண்ணன் தம்பிகளோட ஏதாவது சண்டை வந்து அம்மா அண்ணன் தம்பி இவங்க யாராவது ஏதாவது உறவுக்குள்ள ஒரு பகை அந்த மாதிரி வந்து பேசாமையே இருக்காங்க நிறைய நாள். ஆனா அவங்க மனசுக்குள்ள அவங்க பேசணுங்கிற ஏக்கம் இருக்கும். சில பேருக்கு கணவரே பிரிஞ்சு போய் அவர் பேச மாட்டாரான்னு ஏங்கி இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. இது ஒரு சின்ன தாந்திரீக பரிகாரம் தான். இது பண்ணுங்க, ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீங்க என்ன பண்ணுங்க, யார் வந்து உங்களோட பேசணும்னு நினைக்கிறீங்களோ இந்த இதை வந்து இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்க. ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த இலையில வந்து அவங்களுடைய பேரை வந்து சிவப்பு மையினால எழுதுங்க. சிவப்பு மையினால எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்க, நல்லா கையில வச்சுட்டு இவங்க எனக்கு கால் பண்ணணும், இவங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல விஷயங்களுக்கு தான். இப்போ அடுத்தவங்க பொண்டாட்டியை வந்து என் கூட பேச வைக்கணும், அவங்க என்னோட இது பண்ணணும், இந்த கெட்ட விஷயங்கள் எதுக்குமே இங்க உபயோகமாகாது. அதையும் கிளியரா சொல்லிடுறேன். இல்லை உங்க அண்ணனோ தம்பியோ யாரோ பேசாம இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேசாம இருப்பாங்க, அம்மாவே வந்து பொண்ணோட பேசாம இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல உங்க மனசு ஏங்கும் இல்லையா? இந்த பிரியாணி இலையில அவங்க பேரை எழுதிட்டு அவங்க என்னோட பேசணும், ஆஹ் பிரபஞ்சத்திற்கு நன்றி, கடவுளுக்கு, பிரபஞ்சம்னா கடவுள், கடவுளுக்கு நன்றி நன்றி நன்றின்னு பல முறை நன்றியை சொல்லணும். அது நடந்துட்ட மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த கையில கையில வச்சுட்டு அவங்க பேசுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்களா? ஆஹ் நானும் அவங்களும் நல்லா ஹாப்பியா இருக்கோம், ரொம்ப ஒத்துமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி இலை பேப்பரை வந்து எரிச்சிடுங்க. அதை எரிச்சிட்டு நீங்க எங்க வேணாலும் போட்டுடலாம். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி பிரப அப்படியே தூவி விட்டுருங்க வெளியில போய் வாச பக்கமா. இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா வந்து அவங்களே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. உங்க குடும்பம் நல்லா ஒற்றுமையாயிடும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அது வந்து பையனா இருக்கட்டும் இதுவா இருக்கட்டும், இது நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துறதுனால யார் வேணாலும் உபயோகிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, பையனுக்கு, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி யாருக்கு வேணாலும் பேசலைன்னா நீங்க வந்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை ப- செஞ்சு நல்லாவே நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே யாருக்காவது பிரச்சனை இருந்தால் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியான இதுதான், பொருட்கள் தான். அதை நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகும்போது எந்த நெகட்டிவுமே உங்களை அண்டாது.